Ullatchi Arasu செய்தியால் இணைவோம்.
கிறிஸ்துமஸ் பண்டிகை தொடர் விடுமுறை ஒட்டி உதகை நோக்கி படையெடுக்கும் கேரள மாநில சுற்றுலா பயணிகள். தமிழக கேரள மாநில எல்லைப் பகுதியான நடுக்காணி சோதனை சாவடியில் மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு மேல் வாகனங்கள் அணிவகுத்து நிற்பதால் கடும் போக்குவரத்து நெரிசலானது ஏற்பட்டுள்ளது. கிறிஸ்துமஸ் பண்டிகை தொடர் விடுமுறையை ஒட்டி புகழ்பெற்ற சுற்றுலா தலமாக திகழும் நீலகிரி மாவட்டம் உதகைக்கு வரக்கூடிய சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்துள்ளது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தை ஒட்டி அமைந்துள்ள தமிழக கேரள மாநில எல்லைப் பகுதியான நடுகாணி மற்றும் மேல்கூடலூர் ஆகிய சோதனை சாவடிகளில் இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகள் வருகை அதிகரித்து காணப்பட்டு வருவதால் கிட்டத்தட்ட மூன்று கிலோமீட்டர் தூரத்திற்கு சோதனை சாவடிகளில் வாகனங்கள் நீண்ட தூரத்திற்கு அணிவகுத்து நின்றன. இதனால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டதால் காவல்துறையினர் மற்றும் வருவாய்த்துறையினர் போக்குவரத்து நெரிசலை சரி செய்யும் பணியில் ஈடுபட்டனர். இதனிடையே இன்று காலை முதல் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரிப்பதால் உதகையில் இருந்து கேரள மாநிலம் செல்லும் கூடலூர் தேசிய நெடுஞ்சாலையில் அமைந்துள்ள பைகரா ஷூட்டிங் மட்டம், பைன் ஃபாரஸ்ட் உள்ளிட்ட முக்கிய சுற்றுலா ஸ்தலங்களில் சுற்றுலா பயணிகளின் வருகை அதிகரித்து காணப்பட்டது. இதனிடையே கடந்த சில நாட்களாக உதகையில் சுற்றுலா பயணிகளின் வருகை குறைந்து காணப்பட்ட நிலையில் தொடர் விடுமுறை காரணமாக கூட்டம் அதிகரிப்பதால் சுற்றுலா தொழிலாளர்கள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர்.